VAKKIL VOICE நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழகத்தையே உலுக்கிய ஒரு அதிபயங்கரமான ஒரு சம்பவத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன அந்த அதிபயங்கரமான ஒரு சம்பவம் அப்படின்னு பார்த்தா, kallakurichi மாவட்டம் கருணாகுளம் அப்படின்ற ஒரு பகுதியில் கள்ளச்சாராயம் குடித்து ஒரு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மூணு பேர் அப்படின்ற மாதிரி இருந்த அந்த டெத் ரேட்டு நாளடைவில் அப்படியே இன்க்ரீஸ் ஆகி ஐம்பத்தி ஏழு பேருக்கு மேலே வந்து இன்றைக்கி அந்த கள்ளச்சாராயம் குடித்து இறந்திருக்கிறார்ன்ற ஒரு செய்தி தான் வந்து தமிழ்நாடு முழுவதுமாக பேசப்படுகிற ஒரு செய்தியாக இருந்துகிட்டு இருக்கு. அப்படி அந்த குறிப்பிட்ட கருணாகுளம் பகுதியில் பல ஆண்டுகளாக கள்ளச்சாராயம் விற்கப்படுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதே நேரத்தில் அது பக்கத்தில் கல்வராயன் மலை அப்படின்ற கூடிய ஒரு மலைப்பகுதியில் வந்து இந்த கள்ளச்சாராயம் விற்கக்கூடிய ஒரு கும்பல் வந்து அங்கே கள்ளச்சாராயத்தை காய்ச்சி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டம் இருந்திருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே இந்த கள்ளச்சாராயம் வித்த வழக்கில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று முறை சிறைக்கு வந்துட்டு கோவிந்தராஜ் என்கின்ற கண்ணுக்குட்டி, தந்தை பெயர் கனகு அப்படின்றவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கூட வந்து தாமோதரன் அவருடைய தம்பி, அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். விஜயா கோவிந்தராஜுடைய கண்ணுக்குட்டியுடைய மனைவி, கோவிந்தராஜ் என்கிற கண்ணுக்குட்டியோட மனைவி, அவங்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. பதினெட்டாம் தேதி இரவு ஒரு சிலர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அங்கே ஒரு டெத்து ஒன்று, அந்த டெத்து அட்டன் பண்ணுறதுக்காக போகிறாங்க. போகும்பொழுது அங்கே வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும்பொழுது அந்த கூட்டம் என்ன பண்ணுறாங்கன்னா, மலிவு விலையில் இப்போ இன்றைக்கி வந்து டாஸ்மாக் போனால் இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா அப்படின்ற ஒரு சூழல் இருக்கும் பொழுது இவங்க என்ன பண்ணுறாங்க, மலிவு விலையில் வந்து ஒரு போதையை வந்து போதை ஆகணுமே அப்படின்னு முயற்சி பண்ணி என்ன பண்ணுறாங்க, அந்த கருணாகுளம் கோவிந்தராஜ் என்கிற கண்ணுக்குட்டி ஏற்கனவே அங்கே ஒரு சாராய கடை வச்சுருக்காப்புல. அந்த சாராய கடையில் போயிட்டு சாராயத்தை வாங்கி குடிக்கிறாங்க. ஒருவர் பின் ஒருவராக என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் வந்து அந்த சாராயம் குடித்த உடனே வாந்தி பேதி மயக்கம் ஒரு மாதிரி எரிச்சல் ஏற்பட்டு சுருண்டு சுருண்டு விழுறாங்க. அங்கே தியாகதுர்கம் அப்படின்ற ஒரு பகுதி இருக்குது. அங்கே இருக்க சஞ்சீவி மருத்துவமனைக்கு வந்து அழைத்து செல்ல செல்லப்படுகிறாங்க. அது என்ன கேட்டிங்கன்னா, தினகரன் என்கின்றவர், தினகரன் தந்தை பெயர் சேகர் என்பவர், அவருடைய தம்பி வந்து போனார், அவர் போனவர் வந்து இறந்து விட்டார் அப்படின்ற ஒரு செய்தியை வந்து அவர் பதிவு செய்கிறார். பதிவு செய்த உடனே ஒரு முதல் தகவல் அறிக்கை அன்னைக்கே வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினெட்டாம் தேதி நடந்த இரவு நடந்ததுக்கு பத்தொம்போதாம் தேதி ஒரு எஃப்ஐஆர் போடப்படுகிறது. அவர் அங்கே இருக்க kallakurichi ஆய்வாளர் ஆனந்தன் வந்து எஃப்ஐஆர் போடுறாரு. அந்த எஃப்ஐஆரில் வந்துட்டு sections under three twenty eight I P C, three nought four within the bracket two, அப்புறம் வந்து four within the bracket one and within the ப்ராக்கெட்டை வந்து ரோமன் லெட்டர் ஐ, அதுக்கப்புறம் வந்து four within the bracket one A அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ப்ரொஹிபிஷன் ஆக்டில் ரெண்டு செக்ஷனும் ஐபிசியில் ரெண்டு செக்ஷனும் போட்டு ஒரு எஃப்ஐஆரை போடுறாங்க.
எஃப்ஐஆரை போட்டு அவங்க வந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடியே அந்த கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் வந்து அப்படியே போய் போலீஸ் ஸ்டேஷனில் சேர்ந்துடுறாரு, சரண்டர் ஆகிறாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எதனால் இது ஏற்பட்டுச்சு? ஏன் ஏற்கனவே வந்து கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பார்த்தீங்கன்னா மே மாதம்னு நினைக்கிறேன். மே மாதத்தில் வந்து விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பக்கத்தில் வந்து ஒரு மீனவ குப்பத்தில் வந்து இது மாதிரி ஒரு சம்பவம் ஏற்பட்டது. அங்கேயும் வந்து ஒரு சிலர் இறந்து போனார்கள். அதற்கு பிறகு அதே ஆண்டு வந்து செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்திலையும் வந்து இப்படி ஒரு சம்பவம் ஏற்பட்டுச்சு. ஏற்பட்ட பிறகு ஒரு ஆண்டு கால இடைவெளியில் அன்னைக்கு வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டுச்சு. இருந்தாலும் இந்த சாராய விபத்துக்கள் அப்படின்றது வந்து பரவலாகவே இந்தியா முழுவதும் ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருந்துட்டு இருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்தே பார்க்கும் பொழுது இந்த சாராய விபத்துக்கள் அதிகரித்து கொண்டே தான் இருக்கிறது. குஜராத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பார்த்தா நாற்பது பேர் வந்துட்டு விஷ சாராயம் குடித்து இறந்து போகிறார்கள். குஜராத்தில் வந்து பூரண மது விலக்கு இருந்து கொண்டிருக்கு. அங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலையில் ஒரு சம்பவம் ஏற்படுகிறது. அதில் இருபது பேர் மேலே கேஸ் போட போட்டாங்க. அப்போ பத்து பேர் கைது செய்யப்பட்டார்கள். அங்கே வந்து ஆறுநூறு லிட்டர் மித்தல் ஆல்கஹாலை வந்து மெத்தில் ஆல்கஹாலை வந்து ஒருத்தன் என்ன பண்ணுறான், ஒரு சாராய ஆலையிலேருந்து திருடிட்டு வந்து அதை டைல்யூட் பண்ணி இருபது ரூபா பாக்கெட்னு போட்டு கொடுக்குறான். அதை குடித்த நாற்பது பேர் பலியாகி போயிட்டாங்க. ஒரே பஞ்சாயத்தாகி அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அங்கே வந்து பூர்ண மதுவிலக்கு இருக்கும்போதே இதுமாதிரி ஒரு சம்பவம் ஏற்பட்டுச்சு. அதே போல் விழுப்புரத்தில் நம்ம சொன்ன மாதிரி ஏற்கனவே பதிமூணு பேர் வந்துட்டு அந்த ஏகேஆர் குப்பத்தில் வந்து இறந்து போனார்கள். அப்புறம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்து பேர் இறந்து போனாங்க. அறுபத்தாறு பேர் வந்துட்டு உள்நோயாளிகளாக அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அப்போ தமிழ்நாடு அரசு வந்து பத்து லட்ச ரூபாய் நிதியை வந்து நிவாரணத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்க குடும்பத்திற்காக. ஏதோ பாவம் இவன் குடிச்சு செத்து போயிட்டான், அந்த குடும்பமாவது நல்லா இருக்கட்டும் போடா அப்படின்ற மாதிரி கொடுத்தாங்க. அப்பயே பல எதிர்ப்புகள் ஏற்பட்டுச்சு. இருந்தாலும் அதை வந்து யாரும் இது பண்ணிக்கல. அதே போல் டிசம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நினைக்கிறேன். அப்போ வந்து பீகாரில் வந்து கண்டினியூஸாக மூணு நாளாக வந்து சப்ரா அப்படின்னு சொல்கிற ஒரு பகுதியில் வந்து மூன்று நாளாக மக்கள் இறந்துக்கிட்டே இருக்காங்க. என்னடான்னு பார்க்கும்போது அங்கேயும் பூரண மதுவிலக்கு இருக்குது. அறுபத்தி ஆறு பேர் வந்து இறந்து போகிறாங்க. அப்போ கள்ளச்சாராயம் சாப்பிட்டவர்களுக்கு அனுதாபம் கிடையாது, அவங்க மேலே நான் கவலையே பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ்குமார் என்ன பண்ணுறாரு, எந்த நிதியும் கொடுக்க முடியாது போங்க அப்படின்ற மாதிரி ஒரு முடிவை எடுத்துடுறாரு. அதுபோல் வந்து பல்வேறு மாநிலங்களில் இது தொடர்கதையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினேழில் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி ஐநூற்றி பத்து பேர் இறந்திருக்கிறார்கள். இதில் முன்னிலையாக ரெண்டாயிரத்தி பதினேழில் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு பேரும், மத்திய பிரதேசில் இரநூத்தி பதினாறு பேரும், ஆந்திராவில் நூற்றி எண்பத்தி மூணு பேரும் இறந்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் வந்து பஞ்சாபில் நூற்றி எழுபது பேர், ஹரியானாவில் நூற்றி முப்பத்தஞ்சு பேர், பாண்டிச்சேரியில் நூற்றி பதினேழு பேர், சத்தீஸ்கரில் வந்து நூற்றி நாலு பேர் ரெண்டாயிரத்தி பதினேழு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட் பீரோனுடைய அந்த ரிப்போர்ட்டின்படி பார்த்தீங்கன்னா மொத்த வழக்குகள் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு, அதாவது கள்ளச்சாராயம் விற்பனை செய்த வழக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் அதிகபட்சமாக நானூற்றி பத்து பேர் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இருந்திருக்காங்க. கர்நாடகாவில் இரநூத்தி பதினெட்டு பேர், ஹரியானாவில் வந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு, பஞ்சாபில் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, உத்தரப்பிரதேசில் எழுபத்தெட்டு, சத்தீஸ்கரில் எழுபத்தி ஏழு, ராஜஸ்தானில் அறுபத்தி நாலு பேர் இறந்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எடுத்துனா எல்லா எல்லா ஆண்டுகளும் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து எடுக்கும்போது கர்நாடகாவில் அதிகமான பலி இருந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு பேர் இந்தியா முழுவதும் இறந்துருக்கு. இதை வந்து எப்பயுமே கவர்மெண்ட்டோட ரெக்கார்டில் நம்ம ஒரு பத்து இருபது கூட்டிக்கணும். ஏன்னா பாதி பேர் வந்து ஒரு சிலர் வந்து ஹாஸ்பிட்டல், இப்போ கூட பாருங்கள், கள்ளச்சாராயம் சாப்பிட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்தவன் என்ன பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு மூணு பேர் ஓடிட்டானுங்க. ஏன்னா நாளைக்கு போலீஸ் என்கொயரி என்கொயரி வந்துட போகுது, அசிங்கமாயிட போகுது. இல்லை இவன் கள்ளச்சாராயம் விற்று அவங்க கூட பார்ட்னராக இருந்தாலும் தெரியல, ஓட்டான். இப்போ கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவம். கர்நாடகாவில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இரநூத்தி அறுபத்தெட்டு பேர் இறக்குறாங்க ஒரே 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 ஸ்ட்ரெச்சில். பஞ்சாபில் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, மத்திய பிரதேசத்தில் நூற்றி தொண்ணூறு, சத்தீஸ்கரில் நூற்றி பதினஞ்சு, ஜார்க்கண்டில் நூற்றி பதினஞ்சு அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா டோட்டல் கேசஸ் கோவிட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தோரு வழக்குகள் பதிவு செய்யப்படுகிறது. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பேர் இறந்து போகிறாங்க. மத்திய பிரதேஷ், ஜார்க்கண்ட், பஞ்சாப், கர்நாடகாவில் இப்போ தொண்ணூத்தொம்பது, சத்தீஸ்கரில் அறுபத்தேழு பேர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் யூபியில் நூற்றி முப்பத்தேழு பேர் இறந்து போகிறாங்க கள்ளச்சாராயம் குடிச்சு. கர்நாடகாவில் நூற்றி நாலு பேர், ஜார்க்கண்ட் அறுபது, ராஜஸ்தான் அறுபத்தி ஏழு. இப்படி ஆண்டுக்கு ஆண்டு இந்த பிரச்சனை இந்தியா முழுவதும் எழும்பி ஒரு மாதிரி சுரூபமாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் அங்கெல்லாம் போட்டோம். தமிழகத்தை பொறுத்தல பொறுத்தவரையில் இந்தியாவிலே வந்து ஒரு தெளிவான மாநிலம். இந்த இடத்துல வந்து இந்த தமிழகத்தில் வந்து இப்போ கூட தேர்தல் தேர்தலை பார்க்கும் பொழுது பலகட்ட விஷயங்கள் நடந்தாலும் கூட பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளும் வந்து இன்றைக்கு திமுக வெற்றி பெறாங்க. அப்படி ஒரு சூழல் இருக்கின்ற பொழுது இங்கே வந்து ஏன் கல்வி அறிவு கம்மியாக இருக்கா, எதனால் மக்கள் வந்து இப்படி பின்தங்கி இருக்காங்க ஏன்னு கேட்டால் கள்ளச்சாராயம் விற்பது தவறு. கள்ளச்சாராயம் நீதிமன்றத்திலேருந்து கொஞ்சம் தூரத்தில் விற்றாங்க, கள்ளச்சாராயம் காவல்துறை காவல் நிலையத்திலிருந்து கொஞ்சம் தூரத்தில் விற்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் குற்றச்சாட்டு எழுகின்ற பொழுது அது ஒரு பெரிய அச்சத்தையும் ஐயப்பாடையும் மக்கள் வந்து இன்னும் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்களா அப்படின்ற ஒரு சூழல் வந்து ஒரு ஒரு நிலையை தான் வந்து புரிய வைக்கிறது. அதே போல் கண்டினியூஸாக வந்து இருபத்தி மூன்று வழக்குகள் ஒருத்தன் மேலே இருக்குது. இவன் கூட, அதாவது கோவிந்தராஜ் என்ற கண்ணுக்குட்டி கூட இன்னொரு கேரக்டர் இருந்திருக்கான். அவன் மீது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட சாராய வழக்கு இருக்குது. பூர்வீகமாக காலங்காலமாக இவனுக்கு வேலை இந்த சாராய விற்கிற வேலை தான் அப்படின்ற மாதிரி இந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. அப்படி வந்து பல்வேறு வழக்குகள் இருந்த நிலையிலும் இப்போ சார்ஜ் ஷீட் இப்போ அதிமுக என்ன சொல்லிட்டாங்க, இந்த கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் வந்து இவன் சாராய வியாபாரின்றதுனால தான் இவங்க நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது சிறைக்குள்ளேயே வச்சிருந்தோம், இவன் திமுக ஆட்சி வந்தாலும் வெளில வந்துட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் கேட்டால் திமுக ஆட்சியில் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடைபெறுகிறது அப்படின்றது வந்து ஒரு அரசியல் பார்வையாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் இதில் வந்து என்ன கேட்டிங்கன்னா மக்களுடைய அறிவற்ற தன்மையையும் அதுவும் இல்லாமல் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு மாதிரி அவேர்னஸ் இல்லாத ஒரு விஷயத்தையும் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன கேட்டால் எந்த ஒரு அரசும் கள்ளச்சாராயம் ஏற்கனவே டாஸ்மாக் இருக்குது, அது மூலிமா வருமானம் வருது. அதுவும் இல்லாமல் கள்ளச்சாராயம் விற்பதனால அரசுக்கு என்ன கிடைத்து விட போகிறது? அரசுக்கு ஒன்றும் கிடைக்கிற அரசுக்கு வருமானமோ எதுவுமே வரப்போகிறது இல்லைல்ல. எவனோ ஒருத்தன் அடிச்சுட்டு போகிறதுக்கு அதை குற்றச்சாட்டாக சொல்கிறாங்க, அது அரசியலுக்காக பேசுவாங்க. இன்னொரு பாயிண்ட்டாக போகும்போது ஒரு ஊர் கருணாகுளம் அப்படின்றது kallakurichi டவுனுக்குள்ளேயே இருக்க ஊர். அப்போ அந்த டவுனுக்குள்ளேயே இருக்கிற ஊரில் நான் குக்கிராமங்களுக்குள்ளே நம்ம பேச போகல, நம்ம சொல்கிறது kallakurichi டவுனுக்குள்ளேயே தான் இருக்குது இந்த கருணாகுளம். அப்போ அந்த டவுனுக்குள்ளே வந்துட்டு வெறும் திமுக மட்டும் அங்கே இருந்துச்சு கட்சியா? அங்கே அதிமுக இருந்திருக்கும், பாஜக இருந்திருக்கும், பாமக இருக்கும், விசிக இருக்கும், தவெக இருக்கும், அப்புறம் நாம் தமிழர் கட்சி இருப்பாங்க, பல்வேறு கட்சிகள் இருந்திருக்கும். நம்முடைய நா நாம் தமிழர் கட்சி நண்பர்களாக சொல்லும்போது கூட நாங்கள் வந்து புகார்லாம் கொடுத்தோம், காவல்துறை வந்து புகாரை கண்டுக்கல அப்படின்னாங்க. எப்பயுமே ஒரு புகார் கொடுக்கும் பொழுது காவல்துறை இன்ஸ்பெக்டர் கொடுக்குறோம், எடுக்கலையா, அடுத்தது வந்து சுப்பீரியர் ஆஃபீஸர் டிஎஸ்பி கொடுப்போம், டிஎஸ்பி எடுக்கலையா அடுத்து எஸ்பி கொடுப்போம், நேரடியாக போய் எடுக்கலைன்னா உடனே தபால் மூலியமாக அனுப்புவோம். அந்த ரெக்கார்டு இப்போ கையில் இருக்கும்ல, அதை வச்சு காவல்துறை மேலே நடவடிக்கை எடுக்கலாமே. இப்போ காவல்துறையினர் வந்து குண்டோடு வந்து அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா சஸ்பெண்ட் செய்யப்பட்டு விட்டார்கள். சமை சமைக்குமார் சிங் மீனா வந்து என்னன்னு கேட்டால் அவர் தான் வந்து இதாக இருந்தார், ஏன்னா எஸ்பியாக இருந்தார். சமை சமைக்குமார் சமை சிங் மீனா அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு விட்டார். மதுவிலக்கு அமலாக்கத்துறையினுடைய ஏடிஜிபியாக இருந்த மகேஷ்குமார் அகர்வால் அவரும் வந்து அவருக்கும் வந்து அவர் மேலே ஆக்ஷனு. அப்புறம் சர்வன்குமார் சர்வன்குமார் யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் தான் மாட்டி மாவட்ட ஆட்சித்தலைவர். தலைவன் என்ன பண்ணிட்டாப்புல அடுத்த நாள்கள் வந்து அன்றைக்கே பேட்டி கொடுக்கும்போது இது மாதிரிலாம் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி யாரை கேட்டு சொன்னார் தெரில. ஒரு சம்பவத்தை அவர் சொல்ல போய் அது வந்து அதுக்கு பிறகு நாங்கள் போய் கலெக்டரே சொல்லிட்டாருன்னு குடிச்சாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டும் சொல்கிறாங்க. பட் அது குற்றச்சாட்டுகள் வந்து இன்றைக்கி நம்ம வீடியோலாம் பார்க்குறோம், ஐம்பத்தி ஏழு பேர் இறந்துட்டாங்கன்னா அது ஒரு மாபெரும் இழப்பு, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த ஐம்பத்தி ஏழு பேருக்கும் வந்துட்டு இவங்க வந்துட்டு என்ன வைப்பு நிதி கொடுக்குறாங்க அந்த குழந்தைகளுக்கு. அதுவும் இல்லாமல் என்ன கேட்டிங்கன்னா மாதம் ஐயாயிரம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏகப்பட்ட விஷயங்களை அரசு செய்திருக்கிறது என்பது ஒரு புறம். ரெண்டாவது என்ன கேட்டிங்கன்னா பக்கத்துலேயே வந்து கள்ளக்குறிச்சியிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் வந்து பாண்டிச்சேரி, கடலூர் தாண்டா பாண்டிச்சேரி. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் வந்து என்னன்னு கேட்டால் இவர்கள் பொதுவாகவே வந்து அங்கே இருக்கக்கூடிய பொறுப்புள்ள அரசியல் கட்சிகள், எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள், கூட்டணி கட்சியாக இருந்தாலும் கூட கூட்டணி தர்மம் கர்மன்றதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கும். ஆனால் என்னன்னு கேட்டால் தவறு யார் செய்தாலும் அந்த தவறை இப்போ கள்ளச்சாராயம்ன்றது வந்து என்னன்னு கேட்டால் ஒரு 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 பகுதி மக்களை இப்போ இன்றைக்கி வந்து துயரமாக துயர துயரடைய செய்த ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. அதே போல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் இதுமாதிரி ஒரு சம்பவம் நடந்தது, ஒரு பெரிய தலைவலியாக இன்றைக்கு வந்து ஆளும் கட்சி தரப்புக்கு ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் ஆளுங்கட்சி வந்து இந்த சம்பவத்தை கோடிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா எதிர்கட்சியினர் ஆட்சி விட்டு போனோம் அப்படி இப்படின்லாம் எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு மாநிலத்திலும் அப்படி ஒரு சம்பவம் நடக்கலை. பல மாநிலங்களை நம்ம பட்டியலிட்டு சொல்லிட்டோம். அதே போல் புது கலெக்டராக பிரசாந்த் அவர்களும் ரஜத் சதுர்வேதி அவர் எஸ்பியாக வந்துட்டார். எங்களுக்கு என்ன ஒரே ஒரு தலைவலியாக இருக்குன்னா, கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரையில் பார்த்தீங்கன்னா டிஎஸ்பி தமிழ்ச்செல்வன் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார், kallakurichi ரூரல் இன்ஸ்பெக்டர் கவிதா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாண்டிச்செல்வின்றவங்க ஒருத்தவங்க அவங்களும் வந்துட்டு சஸ்பெண்ட் செய்யப்படுறாங்க. S I Bharathi, inspector Anandan, F I R போட்ட inspector Anandan, S I Sivachandran, S S I Manoj, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டர் பாஸ்கரன், எல்லாரையும் தூக்கிட்டாங்க. ஆனால் இதில் ஒரே ஒரு குழப்பம் என்னன்னு கேட்டால், ஏன் இந்த புகார்கள் எடுக்கப்படலை? இப்போ நம்ம சகோதரர்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் புகார் கொடுத்தோம் எடுக்கலைன்னா தபால் மூலியமாக அனுப்பியிருக்கலாம். தபால் மூலியமாக அனுப்பினா ரெக்கார்டு இருக்கும், ரிசீவ் பண்ணாங்க, ஏன் கம்ப்ளைண்ட் எடுக்கலன்னு அவங்க மீது துறை ரீதியான நடவடிக்கைகளை அவங்கள கைது செய்யக்கூட நம்ம வந்து நீதிமன்றத்தை நாடலாம். ஒன்று, இன்ஸ்பெக்டர் கொடுத்தா எடுக்கல, எஸ்பி டிஎஸ்பிகிட்ட கொடுத்தா எடுக்கல, எஸ்பிகிட்ட கொடுத்தா எடுக்கல அப்படின்னும் பொழுது நேரடியாக போய் கொடுத்து எடுக்கலன்னும் போது தபால் மூலியமாக அனுப்பும்போது அது ஒரு ரெக்கார்ட் ஆகிடுது, நீதிமன்றத்துக்கு அது ஒரு ஆவணமாக கொண்டு போய் நம்ம சேர்க்குறோம். அதை பண்ணலை, இது வரைக்கும் அந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ் தெரியல. அதுவும் இல்லாமல் புகார் கொடுப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை விசாரிக்கணும். எதிர்கட்சி ஆளுங்கட்சி இப்படிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ நம்ம பார்த்தோம், பாண்டிச்சேரியில் விஷ வாயு தாக்கி அந்த உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புதுநகர் பகுதியில் வந்து ஒரு மூன்று பேர் வயதான மூதாட்டி ஒருத்தவங்க, ஒரு சின்ன பொண்ணு ஒன்று, ஒரு ஆன்ட்டி ஒன்று, இவங்கெல்லாம் செத்துட்டாங்க. செத்துட்ட போது அப்போ காங்கிரஸ் கட்சியை சார்ந்த நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நிறைய புகார் கொடுத்தோம், நாங்கள் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் என்பதற்காக நடவடிக்கை எடுக்கப்படாமல் விட்டுட்டாங்க அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு குறிப்பாக இதனுடைய மூல மூலப்பொருட்களாக சொல்லக்கூடிய எத்தனாலாக இருக்கட்டும், மெத்தனாலாக இருக்கட்டும், மெத்தில் ஆல்கஹாலாக இருக்கட்டும், இவையெல்லாம் எங்கே கிடைச்சிது அப்படின்றத காவல்துறை ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு ஷாக்கிங் நியூஸ் என்ன கேட்டால், ஏற்கனவே வந்து மதுராந்தகத்திலையும் செங்கல்பட்டுலேயும் வந்து விழுப்புரம் மாவட்டம் மதுராந்தகத்திலையும் செங்கல்பட்டு மாவட்டம் வந்து இதில் செங்கல்பட்டு மாவட்டம் தான் மதுராந்தகம், விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம். அப்போ இறந்து போனவங்களுக்கு இந்த மெத்தனாலை கொடுத்தான் பாருங்க, அதே கேரக்டர் தான் இவங்களுக்கும் மெத்தனால் சப்ளை பண்ணியிருக்கான் அப்படின்னும் பொழுது அது பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. அதுவும் இல்லாமல் காவல்துறை இன்றைக்கி வந்து அந்த பகுதியில் வந்து கலாலுக்குன்னு சொல்லிட்டு அதிகாரிகள் இருப்பாங்க. அந்த கலால் துறை அதிகாரிகளும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்னதான் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தாலும் இன்றைக்கி வந்து அந்த மீளா துயரத்தில் வந்து இன்றைக்கி ஒட்டுமொத்த மக்களும் இருக்கிறாங்க. அரசியல் கட்சியை பொறுத்த வரைக்கும் அதை அரசியல் பண்ணுவாங்க, அவங்களுக்குள்ளே நம்ம அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போக முடியாது. ஏன்னு அவங்க என்ன வேணால் பேசுவான் அரசியல்வாதியை பொறுத்தவரையிலும். ஆனால் மக்களுடைய மனநிலை இன்றைக்கி பாதிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே தொடர்ச்சியாக இந்த கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் பல ஆண்டுகளமாக ஏற்கனவே இருபத்தி மூணு கேஸ், இது இருபத்தி நாலாவது கேஸ் அப்படின்னும் பொழுது அவனை ஏற்கனவே டெர்மினேட் பண்ணிருக்கலாம். ஒன்றும் பெரிய டானோ கினோ கிடையாது. இன்றைக்கி எதிர்கட்சிகளாக இருக்கிறவர்கள் உள்ளே புகுந்து ஒரு பத்து பேர் போய் அடிச்சா கூட அவன் ஓடிட்டு இருப்பான் ஊரு ஊரை விட்டு. ஆனால் அது பண்ணலை, அது ஏன்றது தெரியல. அப்போ எல்லா அரசியல் கட்சிகளும் காவல்துறைக்கு பயந்து விட்டதா? அப்படி வந்து காவல்துறைக்கு வந்து மாதம் பத்து லட்சம் இருபது லட்சம் வந்து கப்பம் கட்ட போகிற ஆளும் கிடையாது. ஏன்னா அவன் அப்படி ஒரு கேரக்டராகவும் தெரியல. அப்போ இதற்கு பின்புலமாக யார் இருப்பார்கள் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் தெரியுது. அதுவும் இல்லாமல் கல்வராயன் மக மலைப்பகுதியில் பல இடங்கள்லேருந்து ஆட்கள் வந்து இந்த சரக்கை வாங்கிட்டு போகிறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அப்போ அந்த கல்வராயன் மலைப்பகுதியை வந்து காவல்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வரணும். அது ஒரு காட்டுப்பகுதியின் போது வனத்துறை சார்ந்த அதிகாரிகளும் வந்து அந்த இடத்துல வந்து விஜிலண்ட்டாக எல்லா விஷயத்தையும் வந்து ஆய்வு பண்ணணும். ஒன்று. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இவ்வளோ பேர் இறந்து போயிட்டாங்க. இது பணம் கொடுத்து நம்ம அதை சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயமும் கிடையாது. இருந்தாலும் என்ன கேட்டால், அடுத்த கட்டமான ஒரு அந்த மக்க அந்த குழந்தைகள் ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்துடுறாங்க, குழந்தைங்க மட்டும் இருக்காங்க. ஒரு வீட்டில் மூணு பசங்க, அப்பா இறந்து போயிடுறாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அந்த குடும்பம் வந்து தத்தளித்து கொண்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அரசு நிதியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே தவிர, நீ நாளைக்கு குடி, நீ செத்துப்போ, உனக்கு நான் காசை கொடுக்குறேன்றதுக்காக கொடுக்கல. இதை பார்த்து ஒரு பாடம், இது மாதிரி நடந்து விடக்கூடாது என்பதற்காக, இனியும் தொடரக்கூடாது என்பதற்காக நடத்தப்படுகிற ஒரு விஷயம். அதே போல் ஒரு மக்கள் மத்தியில் நிலவுற ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டால், அவங்கக்கிட்ட இருக்க ஒரு ஐயப்பாடு, ஒரு டவுட் என்னன்னு கேட்டால், இது மாதிரி வட மாநிலங்கள்லேருந்து வரக்கூடிய அதிகாரிகளை ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர்ன்றவர் என்னன்னு கேட்டால், அந்த மாவட்டத்தை ஆட்சி செய்கின்ற, அந்த மாவட்டத்தை நிர்வகிக்கின்ற பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆள். அவர் வந்து என்ன கேட்டிங்கன்னா எல்லாத்தையும் பார்க்கணும். இப்போ kallakurichi பொறுத்தவரையில் என்ன கேட்டால், டவுன் பகுதியிலே இது விற்பனை செய்யப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த டவுன் பகுதியிலே ரவுண்ட் நைட் ரவுண்ட்ஸ் இருக்கும், ஐஏஎஸ் இருப்பாங்க, எவ்வளோ அதிகாரிகள் இருக்காங்க, லோக்கல் விஓ இருக்காங்க. லோக்கல் விஓ மீது கூட நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னு கேட்டால் லோக்கல் விஓன்றது வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ன்றவர் வந்து அந்த வில்லேஜோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர். அப்போ அந்த லோக்கல் விஓ மீது நடவடிக்கை எடுத்தாகணும். ஏன்னு கேட்டால் அவருக்கு தெரியாமல் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. அதுவும் இல்லாமல் ஏற்கனவே சொன்னது போல் இவன் மாதம் பாஞ்சு பதினஞ்சு லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம், இல்லை ஒரு நாற்பது லட்சம் கட்டிங் கொடுக்குற ஒரு ஆசாமியும் கிடையாது. இவனே ஒரு தர டிக்கெட் மாதிரி தான் இருக்கான். ஆனால் இவர்களுக்குள்ள தொழில் போட்டி ஏற்பட்டு அந்த தொழில் போட்டி காரணமாக ஏதோ இதை வந்து கலந்துட்டாங்களோ அப்படின்ற ஒரு கோணத்திலையும் விசாரணை போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் ஆண்டாண்டு காலமாய் அழுது புலம்பினாலும் ஆண்டவர் மீண்டு வருவதில்லை என்பதுதான் வரலாறு. ஆகவே இப்படிப்பட்ட படிப்பினைகள் எதற்குன்னு கேட்டால், நாளைக்கு வந்து இந்த மதுபான ஏற்கனவே நம்ம வந்து டாஸ்மாகை மூட வேண்டும்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு எல்லா பக்கமும் போகிறோம். சசி பெருமாள் மாதிரி இப்போ தியாகிகள்லாம் வந்து அவங்களுடைய உயிரையே கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் கூட இது தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்குது. இந்த கள்ளச்சாராயம் kallakurichiயில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்பட்டு அந்த கள்ளச்சாராயம் இவ்வளோ நாள் குடிச்சுதான் இருந்தான். இது நல்ல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், அன்னைக்கு காய்ச்சி அன்னைக்கு கொடுத்த பொருள் கிடையாது இது. ரொம்ப நாளாகவே இவங்க குடிக்கிறாங்க. அன்னைக்கு அந்த சாராயம் விஷசாராயமாக மாறுது. அப்போ தான் அவங்க இறந்து போகிறாங்க. அப்போ இறக்கும் பொழுது இறந்த பிறகு தான் இந்த சம்பவம் தெரியுது. அப்போ இவ்வளோ நாள் நம்ம வந்து அத்தனை அரசியல் கட்சிகள் இருந்து அவ்வளோ பொதுநலம் பேசுகிறவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு சரி திமுக காரங்க பண்ணிட்டாங்க, திமுக காரங்க பயமுறுத்திட்டாங்க, இல்லை காவல்துறை வந்து அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படி இப்படின்லாம் சொன்னால் கூட நீ என்ன பண்ணன்ற ஒரு கேள்வி தான் எழுது. நீ ஏன் இதை வெளில எடுத்துகிட்டு வந்து சொல்லன்ற ஒரு கேள்வி தான் இருந்து. ஆகவே இப்படிப்பட்ட சம்பவங்கள் இனியும் தமிழகத்தில் நடைபெறாமல் இருப்பதற்கு தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு வராங்க. பொதுமக்களும் விழிப்புணர்வோடு இப்படி எவ்வளோ குடிச்சான்னா அவன் மேலே வந்து ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை. இது வந்து என்ன கேட்டால் three twenty four three zero ஃபோர்லாம் போட்டிருக்காங்க. அப்படின்னா த்ரீ not செவனும் போடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா three nought seven sorry three nought டூவும் போடணும். ஏன்னா இது ஒரு கொலை வழக்காக தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா இத்தனை பேரை கொலை பண்ணிட்டு அவன் ஜெயிலுக்கு போயிட்டு திருப்பி வந்துடுவான். ஐம்பது பேருக்கு மேலே ஐம்பத்தி ஏழு பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. ஆகவே இப்படிப்பட்ட விஷயங்களில் வந்து பாரபட்சம் இல்லாமல், ஏற்கனவே நான் புகார் கொடுத்தேன் ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்னா, அந்த புகார் உண்மையாகவே இருந்துச்சு அப்படின்னா காவல்துறை அதிகாரிகள் மீது கிரிமினல் சட்டப்படி நடவடிக்கை எடுத்து அவர்கள் மீது தண்டனை, அவங்களுக்கு வந்து தண்டனை கிடைக்கிற மாதிரி வேலை செய்யணும். அதே போல் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் எஸ்பின்றவரும் அவரும் வந்து இப்போ அவங்க வடநாட்டுக்காரு, நம்ம சமய் சிங் மீனா, அவரை கொண்டு வந்து போட்டு விட்டாங்க. அவரை லோக்கல் ஆளை போடணும். திருச்சி, மதுரை, திண்டுக்கல் இந்த சுர சரௌண்டிங்கில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படித்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்கள தூக்கி உள்ள களத்தை போட்டால் அவங்க வண்டி எடுத்துகிட்டு சுற்றுவாங்க. அவங்களுக்கு மக்கள் பேசுகிறது தெரியும். ஒன் டு ஒன் பேசுனா என்னன்னு தெரியும். அவர்களை சந்திக்கணும், மக்களுடைய குறைகளை கேட்கணும். நாங்கள் புகார் கொடுத்தா எங்கள் புகாரை தூக்கி மூஞ்சில் அடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படின்னும் போது அதுவே ஒரு பெரிய ஒரு டிராபேக்காக போயிடுது. ஆகவே இப்படிப்பட்ட சூழலில் இனிமேல் இது மாதிரியான இதுவே கடைசியாக இருக்கட்டும். அதே நேரத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா மக்களுடைய மக்களுடைய நலன் தான் ரொம்ப முக்கியம். அப்படிங்கும்போது அரசு அதிகாரிகள் உடைய கவனத்தினா கவன அதாவது கவனக்குறைவால் ஏற்பட்ட ஒரு மாபெரும் மரணம். இந்த மரணத்திற்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.